நமஸ்காரம். Gandhara Tamil நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம்முடைய மனம் சொல்வதையே கேட்டு நடக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுல உத்திரம், ஹஸ்தம், சித்திரை நட்சத்திரக்குடையவர்கள் தான் நாம. இந்த இரு எதிர்வரக்கூடிய, அதாவது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கக்கூடிய மார்கழி மாதம் பிரதமையில் புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் இரண்டாம் வீட்டுக்குடையவனுடைய தசை அதில் ஆரம்பிக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும்? அட போங்க சார், இது வரைக்கும் ஏதோ மாற்றம் வரும், ஏற்றம் வரும், அது நடக்கும் இது நடக்கும்னு எவ்வளோ சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலை. நோ, நிச்சயமாக நடந்திருக்கிறது, நல்லது நடந்திருக்கு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நாம் நினைச்சதெல்லாமே நடக்குமானா நடக்காது, நினைக்காததும் நடக்கும் இல்லையா? ஏன்னா நமக்கு மேலே கடவுள்னு ஒருத்தன் இருக்கானே, நாம பண்ண கர்மான்னு ஒன்று இருக்கு. நம்ம பார்த்துருப்போம், ஜாதகத்திலேயே செல்லு போக இருப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம சனாதன தர்மத்திலேயே செல்லு போக இருப்பு தான். ஏன்னா உத்தரஹஸ்தம் சித்திரை, ஏன்னா சூரிய தசையில் ஆரம்பம், சந்திர தசையில் ஆரம்பம், செவ்வாய் தசையில் ஆரம்பம் இல்லையா? அப்போ தசை ஆரம்பத்தில் செல்லு போக இருப்பு இரண்டரை வருடங்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா நாம் அதை கண்டினியூவேஷன் அப்படின்னு அர்த்தம். அதனால எதையுமே நல்லதாகவே நினைப்போம், நடந்தது எல்லாமே நன்மைக்கு, எதிர்வரக்கூடியதும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு நினைப்போம். ஒரு விஷயங்கள் ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி, பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிரக பொசிஷன் பார்த்துக்கலாம். கன்னிவில், அதாவது கன்னிராசியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதனும், தனுசில் சூரியன் சந்திரன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். இப்போ நம்ம பார்க்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனா இரண்டு மூன்று ஏதாவது வருஷத்துல நிச்சயமா ஒரு பெயர்ச்சி வரும். இது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே வருது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. சனி இரண்டரை வருடத்துக்கு ஒரு தரம் தான் இருந்தாலுமே அதுல ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு, அதை பார்த்துக்கலாம். இந்த பயிற்சிகள்லாம் அதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் சூரிய பயிற்சி மாதா மாதம் வரக்கூடியது. இவையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நம்ம பலன் பார்க்கிறோம். முக்கியமா நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், நம்ம வீட்டுக்கு அதிபதியான புதன், அடுத்தது நமக்கு ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய சனி, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, இது தவிர நமக்கு பன்னிரெண்டு பதினொன்று கூடிய சூரியன் சந்திரன், இவர்கள் எல்லாமே மார்ச்சிலிருந்து மே வரைக்கும் ஒரே இடத்துல உட்காந்து கும்மி அடிக்கிறாங்க. எப்படி இருக்கும்? சூரிய சந்திரன் அமாவாசைனாலே தெரியும். சனி ராகு சேர்ந்ததுன்னா எப்படி இருக்கும், சூரியன் ராகு சேர்ந்ததுன்னா எப்படி இருக்கும். இப்படி ஆறு பேரும் உட்கார்ந்தாங்கன்னா அது குருவினுடைய வீடு. அந்த குரு மூணாம் இடத்துல இருக்காரு, சனியால பார்க்கப்படுகிறாரு. ரெண்டாவது கேதுனுடைய ஏழாம் பார்வை வேற இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த கிட்டத்தட்ட மார்ச்ல இருந்து ஜூன் வரைக்கும், மே மே எண்டு வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை தவிர கன்னிராசிக்காரர்களுக்கு பல விஷயங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு சார். நாம் முயற்சின்னு ஒன்று எடுத்தோம்னா, அப்ளிகேஷன்னு போட்டோம்னா ஆர்டர் வரும். முயற்சின்னு எடுத்தோம்னா டிரான்ஸ்ஃபருக்கு நிச்சயமாக சான்சஸ் உண்டு. இட மூமெண்ட் இப்போ நடந்திருக்கலாம், இப்போ நடக்கலை சார், தள்ளி போயிட்டே இருக்குன்னா நிச்சயமாக இருபத்தஞ்சில் அதுக்கு சான்ஸ் இருக்குது.
அடுத்தது மூமெண்ட்டு தள்ளி போகிறது, டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு வச்சு நாம் எதிர்பார்க்கக்கூடிய பத்தாம் இடத்திற்கு குரு வரார். அதனால் குரு பத்தாம் இடத்திற்கு வரபோது நமக்கு நிச்சயமாக இடத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். ஒன்று, நம்ம ப்ரமோஷன் வேணும்னு கேட்டோம்னா நாலு வருஷம் ஆச்சுன்னா கிடச்சிருக்கும். அல்லது நாமளே ஒரு கம்பெனி விட்டு கம்பெனி மாறணும்னா நடந்து நடக்கலாம். வீடு மாறணும், இப்போ நான் டபுள் பெட்ரூமில் இருக்கேன், ட்ரிபிள் பெட்ரூம் போகணும், இல்லை சிங்கிள் பெட்ரூமில் இருக்கேன், புது வீடு வாங்குறேன் போகணும்னா அதற்கு முயற்சி எடுத்திருந்தோம்னா அப்படியே வானத்தை பிரிச்சுன்னு கொட்டுறாது, சரியா? எதை செஞ்சாலுமே நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு கொட்டுக்கூடிய அளவுக்கு கிடையாது. நம்ம முயற்சி எடுத்தோம்னா நமக்கு நல்லது நடக்கும். அடுத்தது இன்னொன்று எக்ஸ்பேன்ஷன். நாம ஏன்னா ஏழாம் இடத்து குருவனுடைய வீடு, அந்த குரு நவ ஒன்பதாம் இடத்துல இருக்கார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அதனால சின்ன சின்ன செலவினங்கள். என்ன செலவினங்கள்? இப்போ குழந்தை பிறக்கிறதுனா குழந்தை பிறக்கிறதுக்காக செலவினங்கள், அல்லது நமக்கு குழந்தை பெரிய குழந்தையா இருந்தால் அந்த குழந்தையினுடைய படிப்பு, குழந்தை வெளிநாடு செல்வதற்கான செலவினங்கள், அல்லது நம்முடைய உறவினர்கள் திடீர்னு வந்து எவனாவது வந்து பத்தாயிரம் ரூபாய் கேட்பான், ஒரு லட்ச ரூபாய் கேட்பான், வேற வழியே இல்லை, நம்ம லாக் ஆயிடுவோம். அந்த மாதிரி சில சமயத்தில் நம்ம அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரும். ஆனால் ஒன்னே ஒன்று சந்தோஷப்படுங்க, நம்ம போடுறது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான். எதுவுமே இப்போ நம்ம ஒரு டூ வீலர் வாங்குறோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினைங்க, செலவு பண்ணிட்டோமே ஐம்பதனாயிரம்னு நினைக்காதீங்க. அது ஒரு ஆறு வருஷத்துக்கு நம்மளுக்கு கம்ஃபர்ட்டை கொடுக்குது அப்படின்னு நினைங்க. ரெண்டாம் டபுள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் போகிறோம், இருபதனாயிரம் ரூபா ஆகுது, அஞ்சாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா ஆகுதேன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு அது கம்ஃபர்ட்டை கொடுக்குதுன்னு நினைங்க. அந்த இடம் இடம் மாறுதல் வந்து நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு சேஞ்ச் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சேஞ்ச் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நினைப்போம். மூன்றாவதாக சனி ஏழாம் இடத்துல வரதுனால கொஞ்சம் கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வரும் சார். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகள். அதுக்கு அடுத்தது ஆறாம் இடத்தில் ராகு, பன்னெண்டாம் இடத்தில் கேது. ஒரு மனுஷனுக்கு ஆறில் ராகுவும் பன்னிரெண்டில் கேதுவும் இருப்பது என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. செகண்ட் ஆஃப் இருக்கு இல்லையா, நமக்கு நல்ல விஷயங்கள். ராகு நல்ல இடத்துல இருந்தார்னா, குரு நமக்கு நல்ல இடத்துல இருந்தார்னா தான் நம்முடைய ஜாதகத்துல கன்னிராசியினுடைய கன்னி லக்னாதிபதி புதன் நல்ல இடத்துல இருந்தார்னா நிச்சயமாக இந்த கிட்டத்தட்ட ஜூலைலேருந்து அடுத்த ஆறு மாதம் நாம் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் சார். நல்ல பைசா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பைசான்னு சொல்லச்சு பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் நம்ம பைசா அதிகமாக பொருள்றது. நீங்கள் எதுலையாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க, கொஞ்சம் நிதானமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு பலனை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இப்பையும் பலன் தரும், அது இன்னும் பலன் ஏற்றம் தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் நமக்கு தெரியாதவர்கிட்ட பைசா கொண்டு போய் கொடுத்துடாதீங்க, தெரிஞ்சவங்ககிட்ட கொடுங்க. தெரியாதவங்ககிட்ட வந்து ஒரு இன்சூரன்ஸ்னா கூட கொடுத்துட்டோம்னா அது வந்து ரொம்ப இப்போ தெரியாத இடத்துல ஒரு எஃப்டி போடுற மாதிரி தான். எஃப்டி ஒரு பர்சன்ட் அதிகமாக இருக்கும், ஆனால் ரெண்டு வருஷம் லாக் ஆகிடும். இதையெல்லாம் நம்ம யோஜனை பண்ணுங்க. அதே மாதிரி நமக்கு லாபஸ்தானாதிபதி பதினொன்றில் இருக்கான், அதாவது செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்குடையவன், மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன். அதனால அதிகமாக இந்த மெடிக்கல் ஸ்கிரிப்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
பண்ணச்சவே அது ஷேரில் போடச்சவே மெடிக்கல் ஷேரில் போடாதீங்க. புறவங்கரா மாதிரி இருக்கிற இது சம்மந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ஷேரில் அதிகமாக போடாதீங்க. மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஷேர்ஸில் போடுங்க. அதாவது டாட்டா மாதிரியோ அசோக் லேலண்ட் மாதிரியோ கார் கம்பெனி ஏதாவது இருக்குது, அந்த மாதிரி ஷேர்ஸில் மெட்டல் டீல் பண்ணுறவங்ககிட்ட ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். இதெல்லாமே நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்தது நம்ம ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கான், ஆறாம் இடத்துக்கு வரான் அப்படிங்கிறதுனால நாம் நினைச்சது நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. என்ன மாதிரி நினைக்கிறது அப்படின்னா, நம்ம வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வெளிநாடு செல்லணும் அப்படின்னா போயிட்டு வாங்க. பிஸ்னஸ் சம்பந்தமாக வெளியே செல்வதற்கும் அது வீட்டை பிரிஞ்சு இருக்கிறது தானே, அதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்முடைய குழந்தைகளை விட்டு பிரிந்திருப்பதற்கு சான்ஸ் இருக்குது. பெற்றோர்களை விட்டு பிரிந்திருப்பதற்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாமே நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக, ஒரு பிரிவு மைனஸ், ஆனால் அதனால் வரக்கூடியது லாபம், அது ப்ளஸ். இப்படி நமக்கு ஏற்றத்தையும் தந்து மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு அமைந்திருக்கிறது. சரி சார், ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்தோம், இதெல்லாம் நல்லது. திரைத்துறை பார்த்தோம், ஒவ்வொரு துறை பார்த்தோம். ஏதாவது மைனஸ் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாலஞ்சு இடத்துல நமக்கு உடல் உபாதைகளால் செலவு வருவது, ஷோல்டர் பெயின் வருது, அதை பார்த்துங்க. ஷோல்டர் பெயின் வருது, மூட்டு வலி வருது, மூட்டு வலி அப்படியே அமைஞ்சிட்டே இருக்கும். திடீர்னு பத்தாயிரம் ரூபா செலவழிச்சிடும். மூட்டு வலி வருவதற்கு சான்சஸ் இருக்குது. மூன்றாம் வீட்டுக்குடையும் செவ்வாய் பதினொன்றில் உட்காரத்துனால பிளேட்லெட்ஸ் அல்லது ரத்த சம்பந்தமான வியாதிகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து அதிகப்படுத்துவதற்கு சான்சஸ் இருக்குது. காது சில சமயத்தில் மந்தமாவதற்கு, ஏன்னா சனி மந்தன்னு சொல்லுவாங்க, அஞ்சுலேருந்து ஆறுலேருந்து ஏழுக்கு போகிறான், அந்த மந்தமாவதற்கு சான்சஸ் இருக்குது. இப்படியெல்லாம் சில மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் அதற்கெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. சரி சார், இந்த மைனஸ் இருக்குது, இந்த ப்ளஸ் இருக்குது, நான் ஏதாவது பண்ணினா கொஞ்சம் ஏற்றம் கிடைக்குமா? ரொம்ப நாளாக எனக்கு டிரான்ஸ்ஃபரே வரல, ரொம்ப நாளாக எனக்கு ப்ரொமோஷன் வரல, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, எனக்கு மட்டும் என்னமோ தெரில வரமாட்டேங்குது. ஏதாவது சின்னதாக செஞ்சோம்னா கூரையை பிரிச்சுன்னு கொட்டாது, ஆனால் நல்லது நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள். ஏன்னா நமக்கு புதன் அதிபதி, அதனால் சரஸ்வதியை வணங்கி வருதல், கூத்தனூர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஹயக்ரீவன், அல்லது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகன், அல்லது தனியாக இருக்கக்கூடிய முருகன். இப்போ கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சுவாமி மலையில் தனியாக இருக்கக்கூடிய முருகன், இந்த மாதிரி முருகன் அதெல்லாம் தனியாக இருக்கக்கூடியவன், அறிவை கொடுக்கக்கூடியவன், அருளை கொடுக்கக்கூடியவன், நமக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த நான் சொன்ன இவர்களையெல்லாம் சென்று வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது முதல்ல. அதற்கடுத்தது பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னா பெருமாளை வணங்கி வருதல், விஷ்ணு மகாவிஷ்ணுன்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமி சன்னதி இருக்கக்கூடியது, அதாவது ராமனாக அவதாரங்களாக இருக்கக்கூடாது, வரதராஜ பெருமாள் அந்த மாதிரி அவதாரங்களாக இல்லாமல் ராமன் கிருஷ்ணன் பரசுராமன் அந்த மாதிரி அவதாரங்களை இல்லாமல் மகாவிஷ்ணுவாக இருக்கக்கூடிய வணங்கி வருதல் மிகவும் ஏற்றத்தை தரும். மூன்றாவதாக நமக்கு யாருக்காவது நாம் நினைச்சோம்னா வெள்ளை வேஷ்டி வாங்கி கொடுங்க.
வெள்ளை வேஷ்டி வாங்கி கொடுக்கறது கொஞ்சம் கொஞ்சம் மன நிறைவை தரும். யாருக்காவது ஒரு சின்ன குழந்தைகளுக்கோ அல்லது பெரியவங்களுக்கோ, நமக்கு பிடித்த ஃப்ரெண்டுனுடைய ஃபாதருக்கோ அல்லது தெரியாதவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் வெள்ளை வேஷ்டி, வெள்ளை புடவை வாங்கி தராதீங்க, வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு வாங்கி தருதல் கொஞ்சம் மன நிம்மதியை நமக்கு தரும். இதையெல்லாமே இன்னொன்று மெயினாக நம்ம வெளியில் போகிறோம் வரோம் அப்படின்னா நவகிரகத்துக்கு இந்த ஒரு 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 ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேனால் அல்லது இளநீரால், இது ரெண்டும் கிடைக்கலன்னா வெறும் பால் அபிஷேகத்துக்கு ஒரு லிட்டர் பாலை வாங்கி கொடுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, பண்ண சொல்லுங்க. நவகிரகத்துக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நாம் பார்க்கணும்னு இல்லை, அவங்க பார்த்தாலே பண்ணினாலே நமக்கு வந்து ஏற்றத்தை தருக்கும். இதையெல்லாம் நாம் செய்து வந்தோமே ஆனால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது கன்னிராசிக்காரர்களாய் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம்.